போன வீடியோவில் வந்து நம்ம வாடகை வீடு அனுபவம் வந்து சொல்லியிருப்பேன். அதில் வந்து மூணாவதாக ஒரு வீடு மாற போகிறோன்னு சொன்னோம் இல்லையா, அதோட கண்டினியூஷன் அப்படியே பார்க்கலாம். அந்த மூணாவது வீடு மாறினதுக்கப்புறம் அதுவும் மாடி தான், வாடகை தான். அது வந்து 2750 ரூபா வாடகை. 3000 ரூபா சொன்னாங்க. அப்புறம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேசி குறைச்சி 250 ரூபா குறைச்சிக்கிட்டாங்க. அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா 10,000 ரூபா தான் வாங்கிக்கிட்டாங்க. 10,000 ரூபா அட்வான்ஸும் 2750 ரூபா வாடகையும் வாங்கிக்கிட்டாங்களா. வாங்கிட்டு மாடியில் இருக்கோம். இங்கே எப்போதும் என்கிட்ட துணி தைக்கிறவங்க எல்லாருமே மாடிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன ஒன்றுன்னா, அவங்க வீட்டில் ஒரு பெரிய நாய், ஜெர்மன் ஜிப்பு. அவங்க வீட்டில் வந்து ONGCயில் வேலை பார்க்குறாங்க. அதனால் 15 நாள் வீட்டில், 15 நாள் வெளியில் போயிடுவாங்க. அதுக்கு பாதுகாப்புக்கு நாய் வச்சுருக்காங்க. காரு வண்டி எல்லாருமே இருக்குது. எலி தொல்லை மற்ற எல்லாத்துக்காகவுமே நாய் வந்து வளர்க்குறாங்க. நாய் வளர்க்குறாங்க. நாய் பார்த்திங்கன்னா ஜெர்மன் ஜிப்பு, அதனால் பெருசாக கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கும். அந்த நாயை பார்த்தாலே பயமாக இருக்கும். அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா எங்கள்கிட்ட பழகிடுச்சு. ஏன்னா நாங்கள் வாடகைக்கு போகிறதுனால அவங்க சொல்லி கொடுத்து குலைக்கக்கூடாது அப்படின்னு அதுகிட்ட சொல்லவும் இங்கே அது நல்லா பேசுகிற பாஷை எல்லாமே நல்லா புரியும். ஹேண்ட்ஷேக்லாம் பண்ணும். அந்த மாதிரி வளர்ப்பு. அது என்ன எங்களை பார்த்து எதுவுமே செய்யறதில்ல. துணி கொடுக்குறவங்கக்கிட்ட என்ன ஆயிடுச்சுன்னா வரவங்களெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. யாருமே வீட்டுக்குள்ளே வந்து கேட்டை திறந்துட்டு வரவே முடியாது. நான் என்ன பண்ணேன், ஒவ்வொரு தடையும் நம்மளும் கீழே இறங்கி இறங்கி வர முடியாது. அதுக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு பக்கெட்டில் ஒரு கயிறு மாதிரி கட்டி மாடிப்படி செவருக்கு பக்கத்தில் அந்த வாளியை விட்டோம்னா வரவங்க துணி அதில் வச்சுருவாங்க, எடுத்துப்பேன். அதே மாதிரி துணி கொடுக்கும்போது பணமும் அதில் வச்சுருவாங்க, நான் துணியை கொடுத்து விட்ருவேன். அந்த மாதிரி கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி பக்கெட்டை கட்டி விட்டு, சில வீடுங்களை இப்பயும் கூட அந்த பால் வாங்குறதுக்கெலாம் அந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் துணியெல்லாம் வாங்கி தைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே போய் இங்கே 2 வருஷம் இருந்தோமா, அங்கே போய் செகண்ட் ஸ்டாண்டர்டு UKG முடித்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு முடித்ததுக்கப்புறம் செகண்ட் ஸ்டாண்டர்டு போகிறோம். அப்போ தான் அந்த வீடு மாறுறோம். போயாச்சு. இப்படியே ஓடிட்டுருக்கு. நல்லா தான் பழகிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன ஒன்றுனா, அவங்க வீட்டில் யாருமே கிடையாது, ஒரு பையன்தான் அவங்களுக்கு. அவன் வந்து நம்ம சொல்லக்கூடாது, கொஞ்சம் ஸ்பெஷல் பேபி மாதிரின்னு வச்சிங்களா. ஆனால் பெரிய பையன், நல்லா காலேஜ் போகிற வயசு, எல்லார்ட்டையும் பேசுவான். ஆனால் வந்து வெளி பழக்கமே வெளியிலேயே விடாமல் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவும் அவங்களுக்கு வந்து பேச்சு துணைக்கு யாருமே இருக்காதா. வேலைக்கு வீட்டு வேலைக்கெல்லாம் ஒரு ஆள் வச்சுருக்காங்க. அந்த லேடிஸ் வந்து காலையில் வந்துட்டு போயிடுவாங்க, சாயங்காலம் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்னென்னா, நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் தையல் தையல்னு உங்கள் வேலையே பார்க்குறீங்க, பேசக்கூட மாட்டேங்கிறீங்க, என்கிட்ட வரவங்களாம் எல்லோரும் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியமாக, இப்படிலாம் கூட கேட்பாங்களா பேசிக்கிட்டு இருக்கிறது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை, மற்ற வேலை, இதை மாதிரி அடுத்தது தையல் வேலை, இப்படி எனக்கு வந்து அடுத்தவங்கள்ட்ட ரொம்ப நான் கதை பேச மாட்டேன். இப்போ அப்படியே போய் பேசினாலும் தேவையில்லாத விஷயங்கள் யாரை பற்றியாவது சொன்னால் எனக்கு அது வந்து பிடிக்காது.
நானும் பேச மாட்டேன், மற்றவங்க பேசுகிறதும் எனக்கு பிடிக்காது. ஏன்னா மற்றவங்கள பற்றி இப்போ நம்மள்கிட்ட சொல்கிறவங்க நம்மளை பற்றி மற்றவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம். நானும் யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டேன். பிடிக்கலன்னா ஒதுங்கிப்பேன். இதுதான் என்னோட கேரக்டரு. அந்த மாதிரி நான் போயிட்டு இருக்கும்போது அவங்க வந்து என்கிட்ட இது மாதிரிலாம் கேட்கவும் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு வேலை சரியாக இருக்குங்க அங்கேருந்து வர்றது. அப்புறம் தையல் வேலை இது மாதிரி பார்க்கும்போது தையல் தையல்னு எப்போ பார்த்தாலும் தையலையே கட்டிட்டு அழுவுறீங்களே இப்படிலாம் கேட்குறாங்க. உங்கள்கிட்ட பேசுறதுக்காக நான் வேலையை போட முடியுமா? நீங்கள் கரெக்டாக மாதம் ஆனால் வாடகை கேட்பீங்களா? அதுக்கு என்ன என்னோடய வேலையை பார்க்கணும். எங்களுக்கு குடும்ப செலவு இருக்குது, நாங்கள் ஃப்ரீயாக செலவு பண்ணோன்னா என்னோடய பொழப்ப நான் பார்த்து தானே ஆகணும். நான் பேசிக்கிட்டு இருந்தா ஆச்சா அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் நானும் பேசிடுவேன். அது மாதிரி சொல்லவும் அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி கடுப்பாகவே இருந்திருக்கு. அவங்க வாடகைக்கு வைக்கிறத வந்து அவங்களுக்கு பேச்சு துணைக்கே வைப்பாங்க போல இருக்குது. அது நமக்கு தெரியல, அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சா மாடி அந்த டைமில் தான் நான் வந்து ரெண்டாவது என் பையனுக்கு வந்து அப்போ வயசு செகண்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை, அங்கே போய் 2 வருஷம் இருந்துட்டோம். அந்த வீட்டில் வந்து மொத்தம் 3 வருஷம் இருந்தேன். 2 வருஷத்துக்கு அப்புறம் கன்சீவ் ஆனேன். வந்து கன்சீவ் ஆகவும் மாடியா ஏறி ஏறி இறங்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ரைட்டு, நம்ம இதுக்கு மாடியில் இருக்கிறத கீழ் வீடாக பார்ப்போம், இதுக்கு மேலே மாடிப்படி வந்து ஏற முடியாது. 7 மாதம் இருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு வேளை கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு வீடு மாறணும் அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட கேளுங்க, அந்த பழக்கம் இருக்கா, அது மாதிரி மாறலாமா? ஏன்னா நான் அந்த குழந்த வந்து எனக்கு இல்லை, இறந்துருச்சு. அப்போ நிறைய பேர் சொன்னாங்க கன்சீவாக இருக்கும்போது வீடு மாறக்கூடாது அது அப்படின்னு சொல்லவும் தான் சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுச்சு. எங்கள் அம்மாலாம் அதெல்லாம் சொல்ல, அதுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா அதுக்கு நான் தான் சொல்லியிருக்கேனே நிறைய வீடியோவில், அது விஷயத்தையே நான் தான் பார்க்கணும், சில விஷயங்கள்லாம் செய்யாது, அதுக்கு அந்த அனுபவம்லாம் கிடையாது, சாமி பக்திலாம் ரொம்ப கிடையாது. அந்த மாதிரி இருக்கவும் வீடு வந்து 7 மாதத்தில் மாறிட்டோம். மாறி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இது கீழ் வீடு, 3000 ரூபா வாடகை, 30,000 ரூபா அட்வான்ஸு. அந்த வீட்டில் வந்து 3 வருஷம் இருந்துட்டோம். 3வது வருஷம் முடிஞ்சு தான் நம்ம வந்து இந்த வீட்டுக்கு வரோம். வயிற்றில் 7 மாதம் குழந்த. அந்த மாதிரி வரும்போது கீழ் வீடு தான், அதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு 10 நாளில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கால் மட்டும் வீங்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு சிலர் சொன்னாங்க இது வந்து கால்லாம் வீங்கறலாம் சகஜம்தான் அப்படின்ட்டு. அப்புறம் போய் செக்கிங் போகும்போது பார்த்துட்டு ப்ரெஷர் கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்குது, 150 என்னமோ இருந்துச்சு. ரெகுலராக ப்ரெஷர் மாத்திரை கொடுத்தாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு மறுபடியும் ஒரு வாரம் ஒரு 15 நாளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக வீங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா ஒரு ஆட்டோக்குள்ளே ஏற முடியல என்னால், அந்த அளவுக்கு உடம்பு வந்து பெருசாகிடுச்சு. நேராக வந்து கும்பகோணம் போனோம். ஒரு ப்ரைவேட் டாக்டர் தான். அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து உடனே நீங்கள் சிசேரியன் பண்ணி எடுக்கணும், கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா செலவாகும், இது வந்து ரொம்ப ரிஸ்க்கு, நீங்கள் அழகாக நீங்கள் வந்து தஞ்சாவூர் போயிடுங்க, தஞ்சாவூர் மெடிக்கல் போயிடுங்க, அங்கே தான் உங்களுக்கு வந்து வைத்திய செலவும் இருக்காது, உங்களுக்கு வந்து உடனே வந்து ட்ரீட் பண்ணுவாங்கன்னு சொல்லவும் நேராக அவ்வளோ 3 லட்ச ரூபா செலவு பண்ணுற அளவுக்குலாம் நம்மள்கிட்ட எதுவுமே கிடையாது.
என்ன ஒரு செயின் வாங்கிட்டோம். இந்த ஓரளவுக்கு என்னோடய உழைப்பு நகை சீட்லாம் போட்டிருந்ததுனால ஒரு செயின் இருக்குது. ஒரு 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 பவுனு ஜோடு ஜிமிக்கி வாங்கியிருக்கேன். எல்லாமே என்னோடய தையல் மூலியமாக வந்த வருமானம் தான். அது எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப கேட்காதனால என்னால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. இந்த சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 2 கிராம் 4 கிராம் இப்படி வந்து ஒரு 1.5 பவுன் செயின் வச்சுருந்தேன். அதுக்கு மேலே கொஞ்சம் பணம் போட்டு செயின் ஒன்று வாங்கினோம். இந்த மாதிரி கொஞ்சம் தான் ஒரு இது இருக்குது. அதையும் வந்து நம்ம மொத்தமாக வைத்திய செலவுக்காக கொடுக்குற அளவுக்குலாம் நம்மள்கிட்ட எதுவுமே கிடையாது. கொடுக்க அது வேணான்னு தோணிடுச்சு. ஏதோ ஒரு விரக்தி, என்ன இவ்வளோ சோதனை இருந்தால் இருப்போம். எல்லாம் ஒரு சில விஷயங்கள் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து அவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஹவுஸ் ஓனராலையும் சில குடும்ப பிரச்சனைகள், குடும்ப உறவுகள், இப்படி நிறையா வந்து ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் வெறுமை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போவோம், இருந்தால் இருப்போம், போனால் போவோங்கிற மாதிரி மனசுக்கு ஒரு பெரிய பாரம். சரின்ட்டு போயாச்சு. அங்கே போகவும் பார்த்துட்டு ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், குழந்தைய வந்து நல்லபடியாக எடுக்கிறதுக்குன்னு பார்த்தாங்க. ஒரு 2-3 நாளில் ஒன்றும் குறையிற மாதிரியே தெரியல, வீக்கம் ப்ரெஷர்லாம். சரி டக்குன்னு சிசேரியன் பண்ணி எடுத்துட்டாங்க. குழந்தை எடுத்தப்பெல்லாம் 1 600 என்னமோ இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. அது ஏதோ ஒரு ஸ்கேன் பண்ணி வந்து பண்ணாங்களாம் எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அது அந்த ஹீட்டு வந்து அதுக்கு தாங்கலை. அந்த ஸ்கேன் பண்ண வந்தவரே சொன்னாராம், இது வந்து அவங்க டெஸ்ட்டுக்காக செய்கிறாங்க, இது வந்து குழந்தைய பாதிக்குங்க அப்படின்னு சொல்லவும், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நம்ம போய் எதுவும் அவங்கள வந்து கேட்க முடியாது, அவங்க செய்கிற ரூல்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 நாள் தான் குழந்த உயிரோடு இருந்துச்சு. எனக்கு இங்கே வந்து அந்த உடம்புன்னா ஒரு, ஏன்னா சிசேரியன் அப்படிங்கிறனால ஏற்கனவே உடம்பு ஊதி இருந்ததுனால எந்திரிக்க கொள்ளவே எனக்கு வந்து அம்மா பக்கத்தில் ஒரு ஆள் தூக்கி விட்டு அழைச்சிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கே என்ன சரியான நிதானம் வரல, அதுக்குள்ளே குழந்தை இறந்துருச்சு. அப்புறம் அது வந்து எங்கள் சொந்த ஊரில் எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டுக்காரங்க மாமனார் தான் அது பண்ணிட்டாங்க. அது மாதிரி போயிடுச்சா. இங்கே வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த வீட்டில். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறந்து பக்கத்தில் உள்ளவங்களாம் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. ஹவுஸ் ஓனர் வந்து ஒரு முஸ்லீமு, அவங்க கிட்டத்தில் கிடையாது, அவங்க கும்பகோணம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம், நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். எப்போவுமே வந்து ஒரு முக்கியமான விஷயம் இதை சொல்கிறேன், நம்ம போய் ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்டு ஒருத்தர் செய்யலைங்கிறது ஒரு விதம், உதவியவே தானாக தேடி வந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டையும் ரொம்ப உஜாராக இருக்கணும். சில வாடகை வீடு வந்து நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதை மாதிரிலாம் மனுஷங்கள் இருப்பாங்களாங்கிறத வந்து நிறைய நிறையா கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து நான் அந்த மாதிரி சிசேரியன், அதே மாதிரி நம்மளோட பர்சனல் விஷயம், நமக்கு யாரும் இல்லை, நம்மள்கிட்ட காசு பணம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட உண்மையான விஷயத்த வந்து இவங்க உண்மையானவங்களாக தான் இருக்காங்கங்கிறத உடனே தெரிஞ்சிக்க முடியாது. ஒரு 2-3 வருஷம் பழகி அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையானவங்கன்னு தெரிஞ்சால் மட்டும் சில விஷயங்களை வந்து பகிர்ந்துங்க. இல்லைன்னா வந்து நிறைய விஷயங்கள் பகிர்றது வந்து நம்மளுக்கு சில நேரங்களில் நமக்கு ஆபத்தாக போய் முடியும். அது மாதிரி என்ன பண்ணாங்க, பக்கத்தில் 2 காம்ப்ளெக்ஸு, ரெண்டாவது வீட்டில் நான் இருக்கேன், ஃபஸ்ட்டு வீட்டில் அவங்க இருக்காங்க. தானாகவே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் அம்மா வந்து கேஸ் அடுப்பு கூட பற்ற வைக்க தெரியாது, அப்படி ஒரு அம்மா. ஏதாவது சிசேரியன் அப்படிங்கிறனால ஒரு 45 நாளாவது ரெஸ்ட்டில் இருக்கணுமா, 16ஆம் நாளே எழுந்துச்சி நான் சமைக்கிறேன். அடுப்புக்கிட்ட போக மாட்டேங்குது, கேஸ் அடுப்பு பற்ற வைக்க பயம். ஏன்னா நாங்கள் கிராமத்துலலாம் விறகடுப்பில் கூட சாதம் ஏதாவது சமைக்கும், ஒரு புளிக்குழம்பு வைக்கணும்னா வைக்கும். கேஸ் அடுப்புக்கிட்ட அவ்வளோ பயம், கரண்ட்லேயும் அடுப்புக்கிட்டே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பயம். இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரங்க திட்டிட்டு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் அடுப்பு வாங்கி இப்போ கேஸ் இல்லாமல் அதால் சமைக்க முடியல. அதுக்கு வந்து இப்போ எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டோன்னு வச்சுங்க, அதையெல்லாம் ஓரளவுக்கு மாற்றியாச்சு. அந்த மாதிரி அப்போ ஆரம்பத்தில் அந்த கேஸ் அடுப்புக்கிட்டே போகாது. இது பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து பற்ற வச்சு கொடுக்க சொல்லிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிறது. சமைச்சிக்கும், வேலை முடிஞ்சோடனே வந்து ஆஃப் பண்ணுறது கூட அப்புறம் நான் எழுந்துச்சி போய் ஆஃப் பண்ணுவேன். இதை மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளோட விஷயங்களை முழுமையாக வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. அவங்க கேட்கும்போது யாருமே இல்லாத மாதிரி நம்ம சொல்லிடுறோமா, சொந்த பந்தங்கள்லாம் யாரும் வரமாட்டாங்க, நம்ம போய் ஒருத்தருக்கு செஞ்சால் கூட நமக்கு கஷ்டம்னு வரப்போ வந்து செய்ய மாட்டாங்க. அதுக்கான ரீசன் வந்து எனக்கு 38 வயசில் இப்போ தான் ஏன் என்னோடய சொந்தங்கள்லாம் நம்ம நல்லபடியாக இருந்தும் எந்த ஒரு விசேஷம் எந்த ஒரு ஆபத்தாவை எதுவுமே விட்டு கொடுத்துக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் போய் செய்வேன். செஞ்சுமே நம்மள்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் காட்டுறதுக்கான காரணம் வந்து 38 வயசில் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதையும் நான் சொல்கிறேன் மறுபடியும் வீடியோவில், தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். சரி ரைட்டு, நம்ம புலம்பி என்ன பண்ணுறது, நமக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்களோட மனசு விட்டு ஷேர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு வந்து 10,000 ரூபா பணம் வந்து அப்போ நமக்கு வந்து பணம் வரணும், ஆனால் அந்த டைம் வந்து கையில் இல்லை, ஒரு 25,000 ரூபா வெளியில் நிற்கிது வேலை செய்கிற இடத்துல, அர்ஜென்ட்டுக்கு வாங்கியாச்சு ஒரே வாரத்தில் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்களாவே கொடுத்தாங்க. பணம் ஏதாச்சும் வேணும்னா கேளுங்கண்ணா நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கவும் ஒரு 10,000 ரூபா மட்டும் வாங்கிட்டு போயாச்சு. போயிட்டு ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எல்லாம் அப்படியே போயிட்டுருக்கா. திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு நான் உட்காந்துருக்கேனே இந்த சோபா தான் இது வந்து இங்கே புளியாம்பேட்டை நம்ம வாடகை வீடு ஃபஸ்ட்டு அந்த கூரை வீடு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்ம சொந்த வீட்லேயே கல்லூரில் கிராமத்துலேயே இந்த சோபாவுக்கான கால் எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த காலுக்கு வாட்டம் போட்டு இது ஒரு வித்தியாசமான சோபா மாடலு அந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்களா. அங்கே செய்யறதுக்கான பெரிய பையன் அடிக்கடி உடம்பு முடியாமல் போனதுனால எந்த ஒரு ஆர்வமுமே இல்லை, எதுவும் நமக்காக செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமே இல்லை. ஃபஸ்ட்டு தடவை வரும்போது நம்மள்ட்ட ஒரு ஃபர்னிச்சருமே கிடையாது, ரெண்டே ரெண்டு ஒயரு சேர் தான் இருக்கும், அதில் தான் வந்து அவ்வளோதான். மற்றபடி வீட்டில் புழங்குற ஜாமான் எல்லாம் இருக்கும், தையல் மிஷினு, பீரோ இது எல்லாமே இருந்துச்சு. மற்றபடி எங்கள் வீட்டில் அவங்க செஞ்ச மர ஜாமான்னு எதுவும் இல்லை. வந்ததுமே இங்கே வந்ததும் இந்த சோபா கோத்தாங்க. கோத்துட்டு அடுத்தடுத்து வீடுக்கெல்லாம் போகும்போது இந்த சோபாவோட தான் போனோம் நாங்கள். சோபா போயிட்டு அந்த அந்த இருந்தேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குழந்தை இறந்துச்சுன்னு அந்த வீட்டில் போய் தான் கட்லு இந்த ஷோகேஸ் எல்லாம் கொரோனா டயத்தில் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தப்ப வீட்டுக்கான ஃபர்னிச்சர் எல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து செஞ்சாங்க.
அந்த அவங்க திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு, ஆனால் உங்களால் பணம் கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஒரு 25 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இந்த சோபா வேணால் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுங்கன்னு இந்த சோபாவை கணக்கு பண்ணியே கேட்குறாங்க. இந்த சோபா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. இது வந்து ஃபுல்லாக செஞ்சு பாலிஷ் பண்ணோன்னா இதோட ஒர்த்து வந்து 40,000. அவங்க வந்து இன்னும் ஒரு 15 ரூபா வேணாலும் பணம் தரேன், உங்களுக்கு 25 ரூபா வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சுதாரிச்சிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் அந்த பழக்கம் வந்து நமக்கு சரியாக இருக்காதுன்னு ஒரே வாரத்தில் அந்த வாங்கின 10,000 ரூபாயும் கொண்டு போய் உடனே நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஒரு வாரம்தான், அதுக்கு உடனே கொண்டு அவங்ககிட்ட வாங்கின 10,000 ரூபாயை கொடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து அவங்க வேறு ஏதோ எதிர்பார்ப்பு இருந்தனால நமக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து டக்குன்னு முகம் மாறிடுச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, தானாக வந்து ஒருத்தவங்க உதவி செஞ்சாலுமே நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்க எதிர்பார்த்து செய்கிறாங்களா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட பழகணுங்கிறதுக்கு சொல்கிறேன். அப்புறம் அப்படியே அவங்கள்ட்ட பாலிஸாக அப்படியே பேச்சை ஓரளவுக்கு என்னென்னா என்னங்கிற மாதிரி பேசிக்கிட்டு அவங்களுக்கு டக்குன்னு வந்து உடனே பேச்சை நிப்பாட்டிட்டாங்க. இல்லை நமக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சதுமே பேச்சை வந்து குறைச்சிட்டாங்க. இது என்ன ஒன்றுன்னா, அவங்களோட அந்த சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்களோட அப்பா தான் நாங்கள் இருந்த அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து கட்டினவங்களாம். அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்டரான். அது என்ன ஆயிடுச்சு, அவங்க நான் எங்களால் இந்த சோபாவுக்கு அவங்களுக்கு எதுவும் இதாகலை அப்படிங்கவும் உடனே ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி அவங்கள காலி பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா எங்களுக்குள்ள பணத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ் ஓனர்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்களாட்டிருக்கு. எப்படி பாருங்கள், ஒரு சின்ன விஷயம்னு நினைக்கிறோம் நம்ம, உதவி தானாக தேடி வருதுன்னு நினைக்கிறோம். அதில் எவ்வளோ பெரிய வில்லங்கம் இருக்குது பாருங்கள். நம்மளால் எந்த ஒரு இடைஞ்சலுமே கிடையாது அவங்களுக்கு. டக்குன்னு அதை மாதிரி சொல்லவும் ஹவுஸ் ஓனர் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒன்று அவங்கள காலி பண்ண வைக்கணும்னா நம்மக்கிட்ட அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கலாம், இந்த இதான் சாக்குன்ட்டு அவங்க உடனே 5000 ரூபா வாடகை ஏற்றி சொல்கிறாங்க. 5000 ரூபா வாடகை இல்லைன்னா வீடு காலி பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம். 3500 ரூபா 3000 ரூபாய்க்கு போயிட்டு 3500 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 4000 ரூபா அப்படின்னா கூட ஓகே கொடுத்துடலாம். 5 ரூபா அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கான ஒர்த்தும் கிடையாது. அது நமக்கு கொடுக்குற அளவுக்கு நமக்கு வசதியும் இல்லை. ஏன்னா நம்மளால் இவ்வளோ தான் முடியும்னு ஒரு இது இருக்குல்ல, அதை மாதிரி இது பண்ணிவிட்டு சரி ரைட்டு வேணாம் வீடு மாறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாறினதான் இந்த வீடு. இங்கே வந்து 4 வருஷம் ஆகுது. இது வந்து 4300 ரூபா வாடகை. இந்த வீட்டில் வந்து 4 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கோம். அக்கம் பக்கத்தில் வந்து பழகணும் அப்படின்னாலும் நமக்கு பிடிக்காதவங்கள்ட்ட யார்ட்டையும் பழக வேணாம். வாடகை வீடுன்னு ஆகி போயிடுச்சு, இனிமேல் நமக்குன்னு ஒரு பர்மனெண்ட்டாக சொந்த வீட்டில் உட்கார்ற வரைக்கும் எல்லா பழக்கத்தையுமே ஒரு லிமிட் பண்ணிக்கணுன்ட்டு ஓரளவுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் பேசுகிறேன், இல்லைன்னா நான் பேசுறதில்ல. நான் உண்டு என் வேலை உண்டு இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 5வது வீடுன்னு சொல்லலாம். வாடகை வீடெலாம் போகும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சில விஷயங்கள் நல்லதும் நடக்கும், சில விஷயங்கள் நமக்கு எதிராகவும் நடக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகணும். அப்போ தான் வெளியில் வந்து எந்த பழக்கமும் இல்லாத ஒரு வெளி இடத்துக்குலாம் போகிறோம் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் சமாளிக்க முடியும்.
சொல்கிற மாதிரி ரொம்ப சூதானமாக இருக்கணுங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் மனிதர்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நம்ம, ஆனால் புரிஞ்சிக்கவே முடியல, ஓரளவுக்கு தான் புரிஞ்சிக்க முடியுது. நல்லவங்கன்னு நினச்சி பேசுகிறோம், அவங்க என்ன மாதிரி எப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. இன்னுமே சில விஷயங்கள் யதார்த்தமாக பேசிடுறோம், சொல்லிடுறோம், முன்னாடி அது நமக்கே இடைஞ்சல் ஆகிடுது. இருந்தாலும் இப்படியே போயிட்டுருக்கு. பார்ப்போம், நமக்குன்னு ஒரு என்ன இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி வராது வாடகை வீடு. சில வருமானத்துக்குன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி இடங்கள் தான் நமக்கு கரெக்டாக இருக்குது. சொந்த வீடு அப்படிங்கும்போது அங்கெல்லாம் இந்த அளவுக்கு வருமானம் வராது. அதனாலேயே வந்து கொஞ்சம் பையன் படிப்பெல்லாம் கொஞ்சம் முடிகிற வரைக்கும் அப்படியே நவுத்தோம் காயம் மெல்ல மெல்ல அப்படின்ட்டு போயிட்டுருக்கு. இது வந்து என்னோடய வாடகை வீட்டில் சில சில அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.